எல்லாருக்கும் பெரிய வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா அருண்குமார். இன்னைக்கு வீடியோவில் ஒரு 4 விதமான ஸ்வீட் பார்க்க போகிறோம். அந்த ஸ்வீட் வந்து ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ஒரு 10 to 20 நிமிஷத்துலேயே செய்யக்கூடியதாக இருக்கும். இது செய்கிறதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டை நான் எல்லாத்துக்குமே பிரெட் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நிறைய ரெசிபி உங்களுக்காக வரும், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஃபஸ்ட்டு நம்ம பண்ண போகிறது பிரெட் குலாப் ஜாமுன். இந்த குலாப் ஜாமுன் பண்ணுறதுக்கு சூடான பாலை இந்த மாதிரி ப்ரெட்டில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அஸ் யூஷுவல் நம்ம குலாப் ஜாமுன் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் உருட்டினதுக்கப்புறமா இந்த மாதிரி சூடான எண்ணெய் இல்லாட்டி நெய்யில் போட்டு இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்து சீனி பாகு போட்டு காய்ச்சிக்கலாம். சீனி பாகு பண்ணுறதுக்கு 1 கப் சுகர், 1 கப் வாட்டர், குங்குமப்பூ, ஏலக்காய் போட்டு காய்ச்சி வச்சுக்கலாம். இந்த பொரிச்சு வச்சுருந்தோம் இல்லையா இந்த உருண்டைகள், அது மேலே இந்த குலாப் ஜாமுன் சிரப்பை ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சு எடுத்து சாப்பிட்டா குலாப் ஜாமுன் ரெடி ஆகிரும். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த பிரட் மலாய். இது பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பிரட் ஸ்லைஸை ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி ஒரு தவாவில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இந்த மாதிரி கீழேயும் மேலேயும் பெரட்டி பெரட்டி இந்த மாதிரி கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுத்த பிரெட் ஸ்லைஸை நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் சுகர் சிரப் எப்படி செய்யணும் அதே மாதிரி தான் சுகர் சிரப்பில் போட்டு ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் விட்டு அந்த ஸ்லைஸை அப்படியே எடுத்துட்டு அதுக்கு அப்படியே விட்டுறலாம், கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுறலாம் ஒரு பிளேட்டில் எடுத்து. அதுக்கப்புறமா மில்கில் கொஞ்சோண்டு குங்குமப்பூ, பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் குட்டி குட்டியாக நறுக்கி இந்த பால் கூட சேர்த்து இதுலேயும் கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்து இதில் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணி கொஞ்சம் திக்காக கொஞ்சம் பால் காய்ச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா இந்த பிரெட் ஸ்லைஸில் இந்த பால் கொஞ்சம் ஊற்றி அப்படியே சர்வ் பண்ணி கொஞ்சம் அப்படியே விட்டுறலாம். கொஞ்சம் நேரம் கழித்து சர்வ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் இந்த பிரெட் மலாய். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பிரெட் மால்புவா. இது நிறையா பேருக்கும் இந்த ரெசிபி தெரியாது. ஸோ தெரியாதவங்க வீடியோ பார்த்து ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறதுக்கும் அதே பிரெட் ஸ்லைஸ் தான். ஆல்ரெடி சொன்ன மாதிரி நெய்யில் கிறிஸ்பியாக நம்ம பொரிச்சு எடுத்து இந்த ஜீனி பாகில் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதில் 4 பிரெட் நான் மலாய் பண்ணிட்டேன். ஸோ 4 பிரெட்டை இந்த மாதிரி மால்புவா பண்ண போகிறேன். இது மெயின் பண்ண வேண்டியது பால்கோவா தான். இந்த பால்கோவா பண்ணுறதுக்கு 2 ஸ்பூன் மில்க் மேடு, அது கூட 2 ஸ்பூன் தயிர் சேர்த்து கிண்டி விட்டிங்கன்னா பால்கோவா இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆயிரும். இந்த மெத்தட் நீங்கள் வீட்டில் பால்கோவா செய்கிறதுக்கு நிறைய குவான்டிட்டி வச்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இதை ரெடி பண்ணதுக்கப்புறமா இது கட்டியாக வந்துடும். சீனி பாகில் ஊற வச்சிருந்த ப்ரெட்டை அப்படியே எப்பயும் போல் பிளேட்டில் எடுத்து கொஞ்சம் நேரம் விட்டுடலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொஞ்சம் ரெஸ்ட் விட்டதுக்கப்புறமா இந்த பால்கோவாவை நல்லா ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி அதை மேலே வச்சுட்டு இந்த வீடியோவில் வரும் பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்டாக மேலே வச்சுட்டு பாதாமாக நடுவில் சென்டரில் அமுக்கி வச்சிங்க அப்படின்னா இந்த மால்புவா ரெசிபி ரெடி ஆயிரும். யூஸ்வலாக இந்த ரெசிபியை நிறைய எண்ணெய் ஊற்றி பொரிச்சு எடுத்து தான் பண்ணுவாங்க. ஸோ நான் அப்படி பண்ணலை. நெய் ஒரு ஸ்பூன் நெய்லேயே இந்த மால்புவா ரெசிபி சிம்பிளாக முடிச்சாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த எல்லா ரெசிபிக்குமே கட் பண்ண மீதமுள்ள பிரெட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வேஸ்ட்டு பண்ணாமல் அதை ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தீங்கன்னா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு மிக்சி ஜாரில் அரைக்கும் பொழுது நல்லா மொறு மொறுன்னு அரையும். அந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அப்படியே எப்பயும் போல் அல்வா கிண்டுற மாதிரி கிண்டிக்கலாம். கொஞ்சம் ஒட்டாமல் வரும் இல்லையா, அந்த பதம் வந்ததுக்கப்புறமா வெள்ளை சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்து இந்த மாதிரி கிண்டிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. எப்பயும் போல் நெய்யில் இந்த மாதிரி நட்ஸ் தாளித்து அல்வா கூட கொட்டுனீங்கன்னா பிரட் அல்வா ரெடி ஆயிரும். ஸோ இந்த வீடியோவில் 4 ரெசிபி, ஒவ்வொரு ஸ்வீட்டும் ஒவ்வொரு யூனிக்காக இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஸ்டைலாக இருக்கும். இதில் மெயினாக வந்து ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண நிறைய ஆயில், நிறைய எண்ணெய், நிறைய நெய் சேர்க்குற இடத்துல நம்ம ஒரு 2-3 ஸ்பூன் வச்சே நம்ம முடிச்சிருப்போம். அதுதான் இதில் மெயின் பாயிண்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த முறையை நீங்கள் வீட்டில் பயன்படுத்தி எண்ணெய் நெய்யெல்லாம் கம்மியாக பயன்படுத்தி நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்து என்ன ரெசிபிலாம் போடலான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, take care, bye bye.